அடடடடடா மக்களே, யாரு பேசுறேன்னு பாருங்களேன். நம்மளுடைய அருணே டப்பா டபக்கு டப்பா அருணே, ஆட்டாடா நேர்மை நியாயம், அட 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 போடுறா போடுறா போடுறா. அப்படியே கொஞ்சம் ஒரு 4-5 நாள் பின்னுக்கு போவோமா? அதாவது டாஸ்கா இருந்தாலும் நேர்மை அப்படியெல்லாம் பண்ண முடியாது, அப்படி நேர்மை இல்லாம பண்றவனி ஜெயில போடு. அண்ணன் என்ன பண்ணாரு அருணே, போன வாரம் ஜெஃப்ரியோட பொம்மையை வந்து அந்த மனுஷன் சிவகுமார் உன்னை நம்பி உங்ககிட்ட கேட்கிறாரு, உன் காலில் விழுந்து என்னவெல்லாம் பேசுறாரு, உனக்கு அப்படி ஒரு சொம்பு வைக்கிறாரு. சிவகுமாரும் அது வெளியில போக வேண்டியதான். அது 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 உன்னை விட மிஞ்சினது. பட் போன வாட்டி நீ என்ன பண்ண, அந்த ஜெஃப்ரியோட பொம்மையை நீ உண்மையிலேயே வெளியில தூக்கி போட்டிருக்கணும், இல்லை அந்த டோல் ஹவுஸுக்குள்ள போகாத மாதிரி வச்சிருக்கணும். ஆனா இந்த ஆள் வந்து அப்படியே அந்த பொம்மையை கொண்டு போய் வச்சு போட்டு அப்படியே ஒரு துரோகம் வந்து பண்ணிச்சு. அதுக்கப்புறம் அழுது சீன் போட்டு எக்கச்சக்கமா வேற ஏதோ எல்லாம் பண்ணிச்சு. இந்த ஆள் இப்ப என்னன்னா கேம்ல வந்து நியாயம் அதை பத்தி வந்து பேசுது, அதுவும் தப்பு தப்பா பேசுது. ஸோ மக்களை, இந்த மூணாவது ப்ரொமோல இப்ப பிக் பாஸ் நாலாவது ப்ரொமோ கூட போட்டுட்டாங்க. இப்ப 1 ஹவருக்கு ஒரு ஒரு ப்ரொமோ போடுறாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு கண்டென்ட் இருக்கு போல இருக்கு. ஏன்னா அவ்வளவு கோமாளிகள் உள்ளுக்குள்ள இருக்கு, சௌந்தர்யா, ஜாக்லினு, அருண் அப்படின்னு. ஸோ அப்போ 1 ஹவர் கொண்டு வரப்போது போல இருக்கு. நமக்கு தான் விபி ஏறப்போகுது, இது எப்ப என்னென்ன பண்ண போகுதுன்னு. சரி, இந்த டாஸ்க் ஏஞ்சல் வர்சஸ் டீமானோட டாஸ்கோட ரூல்ஸ் வந்து ஏஞ்சலோட தன்மை, அவங்களுடைய அமைதி, அவங்களுடைய சாந்தம், அதை கெடுக்கிறதுக்கு இந்த டீமோனா இருக்கிறவங்க, பேயா இருக்கிறவங்க எதுவும் வந்து பண்ணலாம், அதுவும் அவங்களுடைய ஓன் கிரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணலாம் அப்படி என்பதுதான் பிக் பாஸ் வந்து சொன்னது. அப்போ சாச்சனா வந்து ஆனந்தியோட வாயில கிரீம் என்னோ போடுவாங்க. அப்ப இந்த ஆள் வந்து அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல முத்து ஜஸ்ட் ஒரு வார்த்தை தான் சொல்வாரு, இல்ல அது சாச்சனாவோட கேமு, அது வந்து பண்றாங்க, இது ஒரு கேமு டாஸ்க்குன்னு. இந்த ஆள் உடனே அடிக்க போறான், பாயிறான், கதறான். அதாவது நம்ம கிட்ட ஒரு பாயிண்ட் இருந்துச்சு அப்படின்னா, இல்ல நம்ம உண்மையா பேசுறோம் அப்படின்னா, இவன் அருண் பண்ண மாதிரி நம்ம வந்து பண்ண மாட்டோம். முத்துவை போல தன்மையா பேசுவோம். ஆனா அருணுக்கு என்ன அப்படின்னா பொய்யா நடிக்கிறான், பச்சை பொய், சரிங்களா? அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, இதற்கு முதல் வந்த சீசன்ல எல்லாம் இப்ப சில பேர் வந்து ஐயோ அப்படி பண்ணக்கூடாது, ஹேட் ஆகக்கூடாது, ஐயோ தப்பு அப்படின்ற மாதிரி அந்த சில பேர் அந்த உண்மையிலேயே அந்த நம்ம நல்லவர்கள் இருப்பார்கள்ல, இவன் இப்ப அந்த வேஷம் போடுறான். ஃபர்ஸ்ட் இவன் ஆரம்பத்துல பிக் பாஸ் வரைக்கும் நடிச்சான்ல, ஐயோ வார்த்தை இவங்களை தப்பா புண்படுத்திடும் அப்படின்ற மாதிரி நடிச்சான் இல்ல, அதுக்கப்புறம் இவனுடைய உண்மையான கேரக்டர் வந்தது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி வந்து கொண்டிருக்கான், கோமாளித்தனமான ஒரு ஆட்டம் ஆடுறான், சரிங்களா? அப்போ இவன் வந்து மக்கள்கிட்ட ஒரு, அதாவது இங்க பாரு பேயா இருந்து போட்டு இப்படி கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு மக்கள் பார்ப்பாங்கன்னு போட்டு இவன் அதுக்குள்ளே இவன் நல்ல பையன், சரியா, யாரையும் இப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாது. ஆக்சுவலா அது ரூல்ஸ்லயே இருக்கு.
சரிங்களா? Muthukumaran சொன்னது போல இந்த அருணோட பாயிண்ட்ல அருண் சொல்றது ரூல்ஸ்லயே இல்லை. முத்து சொல்றது என்ன, இப்ப நம்ம ஸ்டைல சொல்லணும்னா சாச்சனா அவங்களுடைய கேமை பண்றாங்க. அதுல வந்து ஆனந்திக்கு பிடிக்கலன்னா ஆனந்தி அவுட்டா போறாங்க. சாச்சனா தப்பா பண்ணாங்கன்னா மக்கள் செல்வன் வந்து கேள்வியை கேட்பாரு. அவங்கள அவங்களோட கேமை ஆட விடுங்க, ரூல்ஸ்ல இல்லாத விடயத்தை நீ ஏன் கொண்டு வாரா அருணு அப்படின்னு முத்து அவர்கள் அழகா தன்மையா கேட்டாரு. ஆனா இவனுக்கு என்னன்னா, முத்து பேசினா அவனுக்கு பிடிக்காது, முத்துவை கண்டா இவனுக்கு பிடிக்காது. முத்துவை மட்டுமில்ல, மஞ்சரி இவங்க சொல்ல போனா அந்த ஏழை வர்க்கம் மிடில் கிளாஸ் குடும்பத்திலிருந்து வந்த நபர்களை இந்த அருணு, சௌந்தர்யா, ஜாக்லினுக்கு பிடிக்காது. அவங்கள பார்த்தாலே அந்த வெறிநாய் மாதிரி குறைக்கிறது, கத்துறது, கடிக்க வாரது. அந்த வெறிநாய் சில சில இதுகள் இருக்கு நம்ம ரோட்ல போவைக்குள்ள சில பேரை மட்டும் டார்கெட் பண்ணும். சில மனிதர்களையோ சில நாய்களையோ சில இதுகள் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா டார்கெட் பண்ணும். அவங்கள மட்டுமே குறைஞ்சு கொண்டே வரும். அப்ப அதைத்தான் நம்ம சொல்லுவோம், இதுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு அப்படின்னு. அப்ப அருணோட செயற்பாடு அப்படிதான் இருக்கு. முத்துவ கண்ணா அவனுக்கு பிடிக்காது, முத்து பேசினா அவனுக்கு பிடிக்காது, முத்து சிரிச்சா அவனுக்கு பிடிக்காது, முத்து ஏதாவது பண்ண அவனுக்கு பிடிக்காது, முத்துக்கு பாராட்டு கிடைச்சா அவனுக்கு பிடிக்காது. அப்போ இவனு ஜாக்லின் சௌந்தர்யா எல்லாம் முத்துவோட டீம்ல வரைக்குள்ளேயே நம்ம திங்க் பண்ணியிருந்தோம் இந்த ஆட்டம் எப்படி போக போகுதுன்னு. ஏன்னா இவனுங்களுக்கு வந்து முத்து ஸ்கோர் பண்ணக்கூடாது, அப்ப டீம் ஒர்க் இவங்களுக்குள்ள இருக்காது. அப்ப நான் நினைச்சேதான் கண்டிப்பா இந்த வாட்டி இப்படியா பிரச்சனை வரும்னு. ஆனா காலையில 4 ப்ரோமோ போடுற அளவுக்கு இப்படி இதுகள் பண்ணுவோம் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல மக்களே, சரிங்களா? ஸோ ஒட்டுமொத்தமா இந்த ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் அருண் மேல பயங்கரமான பிளேயருக்கு, அவன் வன்மத்தின் உச்சத்தில் ஆடிக்கொண்டிருக்கான். முத்து மேல எந்த பிள்ளையுமே வந்து இல்லை, சரிங்களா? நன்றி.